இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு உலகத்திலேயே மிகுந்த மர்மமான பகுதியான பெர்முடா ட்ரையாங்கிளை பத்தி தான் பார்க்க போறோம். அட்லாண்டிக் கடல்ல இருக்க பெர்முடா ட்ரையாங்கிள் மேல போற பொருட்கள், விமானங்கள் காணாம போய் பல வருஷமா மக்களோட மத்தியில பயத்தை உண்டாக்குச்சு. இது வரைக்கும் பல விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் இந்த இடம் பத்தி பல கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. இந்த மர்மத்துக்கு பின்னாடி இருக்க உண்மை என்ன, இதுக்கு பின்னாடி இருக்க சுவாரஸ்யமான கதைகளும் சிக்கலான விசாரணைகளை பத்தியும் நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். இந்த முக்கோணத்தோட ஒரு முனை பெர்முடாவையும், மற்றொரு முனை அமெரிக்காவோட புளோரிடாவையும், அடுத்த முனை போர்டோரிக்கோவையும் தொடுது. இந்த முக்கோணத்துக்கு மேல போற பொருட்கள் எதுவா இருந்தாலும் காணாம போனதா சொல்றாங்க. இதுக்கு காரணமா ஏலியன்களா இருக்கலாம், சாத்தானா இருக்கலாம்னு பல காரணங்களை முன்வைக்கிறாங்க. உண்மையிலே இதுக்கான காரணம் என்னன்னு நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். 1812 டிசம்பர் 30ல பேட்ரியட்ங்கிற கப்பல் அமெரிக்கால இருக்க சார்லஸ்டன் துறைமுகத்துல இருந்து நியூயார்க் துறைமுகம் நோக்கி போனது. இதுல அமெரிக்காவோட மூணாவது துணை அதிபரா பொறுப்புல இருந்த ஆரோன் ஃபரினோட மகள் இந்த கப்பல்ல தான் பயணிச்சு போனாங்க. இந்த கப்பல்ல காணாம போனவங்கல இவங்களும் ஒருத்தர். இது நடந்து முடிஞ்சு ஒரு 100 வருஷத்துக்கு பின்னாடி இதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்குது. 1918 மார்ச் மாசத்துல பார்படஸ் தீவுல இருந்து கிளம்பின USS சைக்ளோபோஸ்ங்கிற அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான கப்பலும் அதுல பயணிச்ச 300 பேர் என்ன ஆனாங்கன்னே தெரியல. 1945 டிசம்பர் 5 பிளைட் 19 புளோரிடா மாகாணத்துல இருக்க அமெரிக்க கப்பல் படை விமான தளமான போர்ட் லாடர்ல இருந்து கிளம்பின இந்த விமானங்கள் திரும்பி வரவே இல்லை. அதுல இருந்த 14 பேரோட நிலைமை என்ன ஆச்சுன்னே தெரியல. இவங்களை தேடுறதுக்காக பனானா ரிவர்னு ஒரு கடற்படை விமான தளத்துல இருந்து 13 பேரை சின்ன விமானத்துல அனுப்பி வச்சாங்க. இந்த விமானமும் திரும்பி வரல. இவங்க நிலைமையும் என்ன ஆனதுன்னே தெரியல. கடலுக்கு மேல பறந்த விமானங்களும் இந்த வழியா போன கப்பல்களும் இந்த மாதிரி நிறைய காணாம போனதால இது பேயின் முக்கோணம்னு பேசப்பட்டது. ஆரம்பத்துல அமெரிக்க ஊடகங்கள்ல மட்டும்தான் இந்த செய்தியை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கடந்த 20 வருஷமா எல்லா பக்கமும் பரவி வந்தது. இதுக்கு பின்னாடி இருக்க அறிவியல் காரணங்கள் என்னன்னு தெளிவுபடுத்தின பின்னாடியும் போலியான செய்திகள் சமூக ஊடகங்கள்ல நிறைய கொட்டி கிடக்குது. இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் வழியா போற பொருட்கள், விமானங்கள் எதுவா இருந்தாலும் இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் இழுத்துக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா வேற்று கிரகவாசிகள் அந்த பகுதியில இருந்து ஆதிக்கம் செலுத்துறாங்களா இல்ல பேய்கள் நடமாட்டமான பல விதமான காரணங்களை முன் வச்சாங்க. இதுல பல கப்பல்கள், விமானங்கள் திரும்ப கிடைக்கவே இல்லாததால அது எல்லாமே உண்மைன்னு மக்கள் நம்ப தொடங்கினாங்க. ஆனா காணாம போன கப்பலா இருக்கட்டும், விமானங்களா இருக்கட்டும், அதை தேட போனது கூட இப்ப இருக்க டெக்னாலஜி விட அப்போ முன்னேற்றம் குறைவாதான் இருந்தது. 1952ஆம் ஆண்டு ஜார்ஜ் ஷாண்ட் என்பவர் "A Mystery at Our Back Doorனு ஒரு சின்ன கட்டுரை எழுதியிருந்தார். அதுல 5 விமானங்கள் காணாம போனதோட பின்னணியில இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தி ஒண்ணு இருக்கிறதா குறிப்பிட்டிருந்தார். அதே மாதிரி 1964ல அர்கசின்னு ஒரு பத்திரிகையில வின்சென்ட் காடிஸ்னு ஒருத்தர் பெர்முடா ட்ரையாங்கிள் பத்தி த டெட்லின்னு ஒரு கட்டுரை எழுதியிருந்தாரு. அதுல பல சம்பவங்கள் அந்த பகுதியில தொடர்ந்து நடந்து வரதா விவரிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த கட்டுரையில குறிப்பிட்டிருந்த தகவல்களை வச்சு இன்விசிபிள் ஹரிசான்னு ஒரு நூலை எழுதினாரு. இதுக்கப்புறம் பெர்முடா ட்ரையாங்கிள் 1960-70ல எழுதப்பட்ட நூல்கள்ல ரொம்ப பிரபலமாச்சு. இது எல்லாமே சதித்திட்ட கோட்பாடுகளோட அடிப்படையில எழுதப்பட்டதுன்னு சொல்றாங்க. பெர்முடா ட்ரையாங்கிள் பக்கம் போனாவே மரணம் நிச்சயம்னு ஊடகங்கள்ல தீவிரமான செய்தி பரப்புன காலகட்டத்துல ஒருத்தர் சந்தேகப்பட்டாரு. அவர் பேரு லாரன்ஸ் டேவிட். பல்கலைக்கழகத்துல நூல் ஆய்வாளரா அவர் இருந்தாரு. இவரு 1975ல த பெர்முடா ட்ரையாங்கிள் மிஸ்டரி சால்வ்னு ஒரு நூலை எழுதியிருந்தாரு. அப்ப வெளியான செய்திகள், காலநிலை எல்லாத்தையும் ஆராய்ச்சி செஞ்சு பல உண்மைகளை அவர் கண்டுபிடிச்சாரு. கப்பலோ விமானங்களோ படகுகளோ காணாம போனா அதை பத்தின செய்திகள் ஊடகங்கள்ல வெளியிடப்படுது. ஆனா அதே கப்பல் படகு மறுபடியும் வந்தா அதை பத்தின தகவல்கள் வெளியிடப்படல. நூல்கள்ல குறிப்பிட்டிருந்த சில சம்பவங்கள் நடக்கவே இல்ல.
அந்த சம்பவங்கள் நடந்ததா சொன்ன இடங்கள்ல அந்த நேரத்துல உள்ளூர் செய்தித்தாள்கள்ல அதை பத்தின செய்திகள் எதுவும் வெளியாகல. இந்த முக்கோண பகுதி சூறாவளி காத்து அடிக்கடி உண்டாகிற கடல் பரப்புள்ள பகுதி. ஆனா இத பத்தி எந்த நூல்கள்லையும் வெளிப்படுத்தல. தவறான நம்பிக்கைகள், பொய்யான காரணங்கள், போலியான கட்டுக்கதைகள் தான் பெர்முடா முக்கோணம் குறித்த கதைகள்னு தன்னோட நூல்கள்ல குறிப்பிட்டிருந்தாரு. பெர்முடா பக்கத்துல போனப்ப திசை காட்டிகள் செயலிழந்ததுன்னு முதன்முறையா கண்டுபிடிச்சு சொன்னவர் கொலம்பஸ். அந்த பகுதியில வானத்துல ஒரு எரிபந்து பார்த்ததாகவும் சொல்லியிருக்காரு. அந்த பகுதியில இருந்து தப்பி வந்த ஃப்ரூஸ் ஹெனன் என்ற விமானி சொன்ன அனுபவம் தான் பெர்முடா முக்கோணம் பத்தின ஆராய்ச்சிக்கு விதையா இருந்தது. அவரு ஒரு தடவை மியாமில இருந்து பனாமா கால்வாய் வழியா திரும்பி போயிட்டு இருந்தப்ப திடீர்னு அவரை சுத்தி கருமேகங்கள் சூழ்ந்து திசை காட்டும் கருவி விடாம சுத்திட்டு இருந்ததாம். அவரால திசையை தீர்மானிக்கவே முடியல. இருந்தாலும் மேகக்கூட்டங்களுக்கு நடுவுல ஒரு குகை மாதிரி இருக்க வழியை பார்த்தாரு. 16 கிலோமீட்டர் நீளமான அந்த குகை மாதிரியான மேகக்கூட்டத்தை 20 நொடியில கடந்ததா தன்னோட புத்தகத்துல குறிப்பிட்டிருந்தாரு. அதுதான் ஆராய்ச்சியாளர்களை மேலும் சிந்திக்க வச்சது. கப்பல் விமானங்கள் காணாம போனதுக்கு திசை காட்டிகள் சரியா இயங்காம போனதுதான் காரணம்னு அதுக்கப்புறம் தெரிய வந்தது. புவியோட உண்மையான வடக்கு திசையும் புவியோட காந்தப்புலத்தோட வடக்கும் ஒரே நேர்கோட்டில இல்லாத பகுதிகளில் பெர்முடா முக்கோணமும் ஒண்ணுன்னு சொல்றாங்க. பிளைட் 19 காணாம போனதுக்கு கூட அதை வழி நடத்தி போன விமானத்தோட திசை காட்டி சரியா இயங்கலைன்னு அமெரிக்க கடற்படை அதுக்கப்புறம் நடத்தின விசாரணையில தெரிய வந்தது. அதை தேடி போன விமானம் கூட வெடித்து சிதறினதுதான் காரணம், அது மாயமாகலன்னு அந்த விசாரணை முடிவுல சொன்னாங்க. பெர்முடா ட்ரையாங்கிள் இருக்க பகுதியில த கல்ஃப் ஸ்ட்ரீம்னு ஒரு பெருங்கடல் நீரோட்டம் ஒண்ணு அமைஞ்சிருக்கு. பெருங்கடல் நீரோட்டம்னா கடலுக்குள்ளேயே ஒரு ஆறு ஓடுற மாதிரி. அதனால இந்த பகுதியில தொலைஞ்சு போன கப்பல்கள் விமானங்கள்லாம் இந்த பெருங்கடல் நீரோட்டத்துல அடிச்சிட்டு போனதால கண்டுபிடிக்க முடியாம போயிருக்கலாம்னு அறிவியலாளர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. தி கல்ஃப் ஸ்ட்ரீம் வழியா ஒரு நொடியில கடந்து போற நீரோட அளவு உலகெங்கும் இருக்க ஆறுகள் எல்லாத்தையும் ஒரு நொடியில கடந்து போற நீரோட ஒட்டுமொத்த அளவை விட அதிகம்னு சொல்றாங்க. கரீபிய கடல் பகுதி 15ஆம் நூற்றாண்டுல இருந்தே கடல் கொள்ளைக்கு பெயர் பெற்றது. தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளோட சரக்கு கப்பல் போக்குவரத்து இந்த பகுதி வழியா இன்னும் தொடர்ந்து போய் வருது. கடல் கொள்ளையர்களால இந்த கப்பல்கள் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கவும் அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. முதல் இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்துல இந்த பகுதியில காணாம போனதுக்கு காரணம் நீர்மூழ்கி கப்பல்கள் மூலமா நடத்தப்பட்ட தாக்குதல்கள்னு குறிப்பிடுறாங்க. 2018 USS Cyclops கப்பலும் இதோட தாக்குதல் காரணமாவே மூழ்கி இருக்கலாம்னு அமெரிக்க அரசு சந்தேகப்படுறாங்க. இந்த பகுதியில சூறாவளியோட தாக்குதல் நடப்பது ரொம்ப இயல்பானது. 1502ல ஸ்பெயினுக்கு சொந்தமான கடற்படை கப்பல்கள் இந்த மாதிரி சூறாவளியால பேரழிவுக்கு காரணமாயிருக்கலாம்னு சொல்றாங்க. பெர்முடா ட்ரையாங்கிள் இருக்க பகுதியில சூறாவளி காரணமா பேரழிவுகள் நடக்கிறதுக்கு வரலாற்று ஆவணங்களும் செய்திகளும் நிறைய இருக்குன்னு குறிப்பிடுறாங்க. பல ஊடகங்களும் நூல் வெளியிட்டவங்களும் பணம் சம்பாதிக்க உதவியா பெர்முடாவை பயன்படுத்திருக்காங்க. அந்த பகுதியில மர்மம்னு எதுவுமே கிடையாது. ஏலியன்கள், சாத்தான்கள்னு எதுவும் இல்ல. இப்ப கூட ஏதாவது கப்பலோ விமானமோ அந்த பகுதியை ரொம்ப பத்திரமா கடந்து போயிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு நான் சொன்ன தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.